Hi hello friend, welcome back my channel. Last டைமே நான் சொல்லியிருந்தேன், இந்த வீடை பற்றி எல்லாமே நான் காமிச்சிருந்தேன். அப்போ காமிச்சிருக்கிறப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன், நான் எங்கள் அம்மாவையும் எங்கள் அம் அப்பாவையும் பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இன்றைக்கி நான் அதை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம்ங்க. வந்து இப்போ வாழ்க்கையில் சொல்லப்போனால் எல்லாருமே கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. மறக்க முடியாத கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சில விஷயத்த நம்ம மறந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம கடந்து தான் போய் ஆகணும், சரிங்களா? நம்ம அம்மா அப்பாவை பற்றி பேசினா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயந்தான். அதுவும் அம்மாவை பற்றினா நம்ம சொல்லவே வேணாம். என்ன சொல்கிறது, யாராலையும் ஈடு கொடுக்க முடியாத ஒரு விஷயம் சொல்லப்போனால் அது அம்மா தான். எங்கள் அம்மா மாதிரி வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்காங்களான்னு நான் எனக்கு தெரியல. எங்கள் அம்மா மாதிரி வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டவங்க யாருன்னா அது எங்கள் அம்மா மட்டும்தாங்க நான் சொல்வேன். நிறைய பேர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை ஈஸியாகவும் கடந்து வந்துடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா வெறிய வாழ் இந்த வாழ்க்கை ஃபுல்லாகவே வெறும் கஷ்டத்தை மட்டும்தாங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. அது என்ன கஷ்டம்னா, அந்த பணம் சம்மந்தப்பட்ட கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து இந்த மக்களால், அதாவது சொந்த பந்தம், அம்மா அப்பா அந்தமாரி எல்லாராலையும் வந்து கஷ்டத்தை மட்டும்தாங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்போனால், சொந்த அம்மா அப்பாவே நமக்கு கஷ்டம் கொடுத்தா அதை விட வலி வேறு என்ன இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். அந்தமாரி தாங்க எங்கள் அம்மாவும். எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அம்மா கூட பிறந்தவங்கன்னு சொல்லப்போனால் ஒரு அண்ணன், ரெண்டு தம்பி, ஓகேங்களா? அண்ணன் வந்து இறந்துட்டாங்க, தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. எங்கள் எங்கள் ஆயாவும் தாத்தா, எங்கள் ஆயா வந்து வயல் வேலைக்கு அந்தமாரி போயிட்டுருந்தாங்க. இப்போ வந்து வீட்டில் தான் இருக்காங்க. எங்கள் தாத்தா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு, சரிங்களா? ஸோ நல்லாவே சம்பாதிக்கிறவர் தான். ம் அந்த மாதிரி தாங்க எங்கள், அதாவது வந்து உறவுகளால் கஷ்டப்படலாம், பண விஷயத்தால் கஷ்டப்படலாம், ஆனால் சொந்த அம்மா அப்பாவாலே கஷ்டப்பட்டா அதை விட வலி வேற என்ன இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். அதான் சொன்னேங்கள்ல, எங்கள் எங்கள் அப்பா எங்கள் ஆயா தாத்தா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வசதியில் ஓரளவுக்கு வசதியானவங்க தான். எங்கள் அம்மாவை வந்து ஒரு பதினாறு வயசுலேயே கட்டி கொடுத்துட்டாங்க. படிக்காதவங்க பதினாறு வயசில் கட்டி கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசுன்றப்ப நான் பிறந்துட்டேன், ஓகேங்களா? கட்டி கொடுத்து விவரம் தெரியாத வயசில் கட்டி கொடுத்துட்டாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் தான் கட்டி கொடுத்தாங்க, சரிங்களா? அப்போ என்னாச்சு, எங்கள் கொஞ்சம் விசாரிக்காமல் கட்டி கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கிட்டத்தட்ட எத்தனை வயசு வித்தியாசம்னா பத்து பன்னெண்டு வயசுங்கிட்ட வித்தியாசம். எங்கள் அப்பாவுக்கு இருபத்தி ஏழு வயசு அந்த மாதிரி இருக்கிறப்ப எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணார். எங்கள் அப்பா பற்றி சொல்லணும்னா எங்கள் அப்பா மாதிரி ஒரு குடி குடிக்கு அடிக்ட் ஆனவங்களும் கிடையாது. எங்கள் அப்பா மாதிரி குடியை சடார்னு விட்டவங்களும் கிடையாது, சரிங்களா? அதனால் எங்கள் அப்பாவை நான் தப்பாக சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பா வந்து ரொம்ப குட் பர்சன். அதான் அந்த குடித்தா மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி. இந்த குடியால் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை போட்டு பயங்கரமான கொடுமைகள், சித்திரவதைகள் நிறைய அனுபவிச்சிட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் கொடுமை கிடையாது, ரொம்பவே கொடுமையாக அனுபவிச்சிட்டாங்க. எங்கள் அப்பாவை நம்பி எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து விழுப்புரம் மாவட்டத்துக்கு குடும்பம் நடத்தலான்ட்டு போனப்போ ஒரு விஷயம் நடந்துச்சு. எங்கள் அப்பா மேலே இருக்கிற சொத்து, அதாவது எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க யாருன்னு சொல்கிறேன். எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க வந்து மூணு பேர், ஓகேங்களா? அண்ணன் அக்கா தங்கச்சிங்க மூணு பேர், ஒரு அக்கா ரெண்டு தங்கச்சி, சரிங்களா? எங்கள் எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு ஒரே பையன்தான். கொஞ்சம் சொத்துனா இருக்குதானே எங்கள் அப்பாவுக்கு. சொத்து இருந்து ஒரு யூஸும் இல்லை. ஏன்னு கேளுங்களேன். என்ன பிரச்சனைனா, எங்கள் அப்பாவுக்கு குடியை ஊற்றி, அதாவது எங்கள் அப்பாவுடைய அம்மா, சொந்த அம்மா குடியை ஊற்றி, அம்மாவும் அப்பாவும் செஞ்ச காரியம் இது. எங்கள் அப்பாவுக்கு குடியை ஊற்றி சொத்துல எல்லாத்துலேயும் கையெழுத்து வாங்கி எங்கள் அப்பாவை நடுத்தெரு நாராயணான்னு விட்டுட்டாங்க, சரிங்களா? இப்படி தான் எங்கள் அப்பா சைடு இருக்கிற சொத்து இப்படி போச்சு அப்படின்ட்டு பார்த்தா, எங்கள் அம்மா சைடில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணும்போது மூணே மூணு பவுன் போட்டு தான் கட்டி கொடுத்தாங்க. இந்த குடிகாரனை, அதாவது எங்கள் அப்பா நான் தப்பாக சொல்ல, தயவு செஞ்சு தப்பான நினச்சிடாதீங்க. இந்த குடி குடிக்கிறவங்க கிட்ட நம்மளால் எப்படி நகை நட்டுனா வச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்றதுக்காக எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, அந்த மூணு பவுனையே எடுத்துகிட்டு வந்து எங்கள் ஆயா கிட்ட எடுத்து கொடுத்து வச்சிரு, எங்கள் ஆயா தாத்தா கிட்ட கொடுத்து வச்சிருன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதையும் திருப்பி கொடுக்கல எங்கள் ஆயா தாத்தா. கஷ்டம்னு போய் நின்னா பார்த்து தான் கட்டி கொடுத்தாங்க, சரிங்களா? பார்த்து கத்தி கட்டி கொடுத்தா ரொம்ப நம்ம நம்ம பொண்ணு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறா, ரொம்ப கொடுமையை அனுபவிக்கிறா அப்படின்னு இருக்கிறப்ப ஆதரவாக யார் இருக்கணும்? பெத்த தாய். அதாவது வந்து பெத்த தாயும் அப்பாவும் ரொம்ப புவர் ஃபேமிலியாக இருந்தால் ஓகே, அவங்களே வந்து கொஞ்சம் வசதியானவங்க தான். எங்கள் அம்மா வந்து கதறிக்கிட்டு வந்து நிற்கும்போது வாமா நாங்கள் இருக்கிறோன்ட்டு கை கொடுத்தா பரவாயில்ல. என்ன பண்ணாங்க, உன் புருஷனை கூப்பிட்டு வெளில போடின்ட்டு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விடுவாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மா நான் வந்து ஒரு சின்ன கை குழந்த, சரிங்களா? கை குழந்தையா இருக்கிற ஒரு வயசு இதுனா எனக்கு எப்படி தெரியும் சொல்லாதீங்க, எங்கள் அம்மா சொல்லி அழுவாங்க, சரிங்களா? ஒரு கை குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து ஒரு நடு ஜாமத்தில் ரொம்ப குடிச்சிட்டு வெளியில் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து எங்கள் தாத்தா வீட்டில் சேர்த்துக்கல, நாங்கள் ஒரு பக்கம் வாடகை இருக்கிறோம், சரிங்களா? வாடகைக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பா எல்லாம் வாடகை இருக்கிறோம். வாடகை இருக்கிறப்ப என்னாச்சு, நடு ஜாமத்தில் தான் எங்கள் அப்பா கச்சேரி ஆரம்பிப்பார் குடிச்சிட்டு வந்து. அப்போ என்னாச்சு வந்து ஹவுஸ் ஓனர் வந்து உங்கள் தொல்லை தாங்க முடியல அப்படின்ட்டு ஜாமான், அதாவது ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும், ஜாமாக்கள் எல்லாத்தையும், அதாவது பாத்திரங்கள் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் கிடசி, உங்களுக்கு இனிமேல் இங்கே வீடு கிடையாது, ஒழுங்காக போயிடுங்க. அதாவது எங்கள் அம்மாவே பிறந்த ஊர், எங்கள் அம்மாவே வளர்ந்த ஊர், சொந்தக்கார சொந்தக்காரங்க, பங்காளி வீட்டுக்காரங்க, இது எல்லாமே எங்கள் ஆயாவும் தாத்தாவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வீடு கிடையாதுன்ட்டு கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டுட்டாங்க எங்கள் அம்மாவை. யார்? அதாவது புருஷன் பண்ண தப்பால், தப்பு எங்கள் அப்பா பண்ணலை, குடிச்சிட்டு வந்து அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிட்டாங்க. எங்கள் அம்மா எங்கே போவாங்க அந்த டைமில்? பெத்த தாய் வீட்டுக்கு தானே போவாங்க. அங்கே பெத்த தாய் வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா எங்கள் ஆயா தாத்தாவும் கொஞ்சமாவது ஆதரவு பிடிக்கணும். ஆனால் ஆதரவு பிடிக்காம உன் புருஷனை கூட்டுக்கிட்டு வெளியில் எங்கேயா போ அப்படின்ட்டு க எங் எங்கள் ஆயா வீட்லேயும் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் எங்கே தான் போவாங்க எங்கள் அம்மா சொல்லுங்கள் பார்ப்போம். அப்புறமா எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, விடிய விடிய ரோட்லேயே உக்காந்து அழுவிட்டு மறுநாள் காலையிலவும் உடனே கிளம்பி வேலைக்கு போயிடுவாங்க. எங் என்னை யார் பார்த்துப்பாங்கன்னா, என்னது ஒரு பழமொழி கூட இருக்குது தெரியுங்களா, தொப்பை ரொம்பினா போதுமா அப்படின்ட்டு ஏதோ ஒரு பழமொழி இருக்குது, மறந்துட்டேன். என்னது, மானம் போனால் பரவாயில்ல தொப்பை ரொம்பினா போதும் அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்குது தெரியுங்களா? அந்த மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து என்ன தான் அம்மா அப்பா நம்மளை கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டாலும் நமக்கு இப்போதைக்கு யாருமே கிடையாது அப்படின்றதுக்காக எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, போயிட்டு என்ன க விட்டுருவாங்க எங்கள் அம்மா கிட்ட. கரெக்டாக எனக்கு ரெண்டு வயசு ஆகிடுச்சு. ரெண்டு எனக்கு ஒரு வயசுக்குள்ளேவே இந்தமாரி பிரச்சனை கொடுமைகள் நிறைய அனுபவிச்சாச்சு. எனக்கு ரெண்டு வயசு ஆனதுக்கப்புறமா என் மறுபடியும் எங்கள் அம்மா வயல் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வயல் வேலைக்கு போய் கொஞ்சம் நல்லாவே சம்பாதிப்பாங்க. என்னை வந்து எங்கள் ஆயாக்கிட்டே ஒப்படைச்சிட்டாங்க, பார்த்துக்கோ நீ கட்டி கொடுத்தது வச்சு என்னமோ நான் பண்ணிக்கிறேன், என் பிள்ளையாச்சும் பார்த்துக்கோ அப்படின்ட்டு எங்கள் ஆயா தாத்தா கிட்டே என்னை ஒப்படைச்சிட்டாங்க. சரிங்களா? ஏன்னா வந்து என்னை வச்சுக்கிட்டு வேலைக்கு போக முடியாது, எங்கள் அப்பாவையும் நம்பிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்றதுக்காக என்னை வந்து எங்கள் ஆயா தாத்தா கிட்டே விட்டுட்டாங்க. எங்கள் ஆயா தாத்தா வந்து என்னை பார்த்துப்பாங்க, நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க, நல்லா அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. நான் என்ன நினச்சேன், எங்கள் ஆயா தாத்தா தான் எனக்கு உலகம், எங்கள் ஆயா தாத்தா தான் எல்லாம் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டேன். எங்கள் அம்மா வந்து என் பக்கமே வரமாட்டாங்க, எங்கள் அம்மா என்னை எதுக்கு தான் பெற்றாங்களோ தெரியல அப்படின்ற மாரி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் நான் எங்கள் அப் எங்கள் அப்பாவுடைய அம்மா அப்பா வந்து பொண்ணுங்களுக்கு தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அவங்கக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பொண்ணுங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவுடைய அம்மா அப்பா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே பையனுக்கு கொடுத்து தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் நடுவில் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் யாருமே ஹெல்ப் பண்ணல. சரி, யாரும் ஹெல்ப் பண்ணல, நாம்ளே முன்னேறி வரணும், நம்மளால் முடியும் அப்படின்றதுக்காக எங்கள் அப்பாவை மட்டுமே வச்சுட்டு ஆ நான் கரெக்டாக அஞ்சு என் தம்பி பிறக்கும்போது கரெக்டாக வந்து எங்கள் அப்பா குடி எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறமா தான் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினாங்க. ஓரளவுக்கு எங்களை மதிக்கிற அளவுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மிடில் கிளாஸ் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் எங்களை மதிக்கிற அளவுக்கு எங்கள் அம்மா எங்களை கொண்டு வந்துட்டாங்க, சரிங்களா? ஆனால் யாருடைய ஹெல்ப்பும் இல்லை, யாரையும் வந்து இது ஒரு பொறாமையாயிடுச்சு. எங்கள் அம்மா எப்படி இந்த குடிகாரனை வச்சுக்கிட்டு எப்படி இந்த அளவுக்கு டெவலப் பண்ணாங்க, இந்த குடிகாரனை வச்சுக்கிட்டு எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்தாங்க, எங்கேயாவது பெத்த பெத்த அப்பா எங்கேயா பொறாமைப்படுவாங்களா? இங்கே வந்து பொறாமைப்படுறாங்க. ரீசெண்டாக எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைங்க. உடம்பு சரியில்லை. எங்கள் அம்மா வந்து வீடு எங்கள் அம்மா வந்து வீடு எழுப்பி கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டாங்க. பையனுங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா எங்கள் ஆயா தாத்தா பையனுங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆயா தாத்தானா பாட்டி, பாட்டியும் தாத்தாவும் சொல்கிறேன் நான், அதாவது எங்கள் அம்மா பெற்றவங்கள சொல்கிறேன். எல்லா சு வீடு வீடு பேரனுக்கு எல்லாம் பண்ணாங்க, பேத்திக்கு எல்லாம் பண்ணாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. ஒத்த ரூபா ஒத்த இது கூட கொடுத்து ஹெல்ப் பண்ணல. இல்லை எனக்கு நான் நான் ஒரு பேத்தி தானே, எனக்கு எதுவும் பண்ணலை, எதுவுமே செய்யலை, இப்போ வரைக்கும் எதுவுமே செய்யலை. அவங்க பேரனை படிக்க வச்சாங்க. அப்புறம் இப்போ ஒரு பேத்தி பேத்தினா இருக்குதுங்க, அதுங்க எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு செயின் எடுத்து போட்டாங்க, பேரனுக்கு மோதிரம் எடுத்து போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. என்னதான் இருந்தாலும் நான் மோங்குட்டு பேத்தி அவங்க, சரிங்களா? மோங்குட்டு சைடில் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்கள் தாத்தாவுக்கு ரீசெண்டாக உடம்பு சரியில்லை. எங்கள் அம்மா நான் கூட சொல்லியிருந்தேன்ல, நான் தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் பார்த்தேன், அதனால தான் கண்ணில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போ என்னாச்சு, எங்கள் தாத்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணுக்கு எதுவுமே செய்யலை செய்யலை அப்படின்ட்டு சொல்லி அழுவிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எங்கள் தாத்தா என்ன பண்ணார், அப்படியே ஆப்போசிட்டாக சேஞ்ச் ஆகிட்டார். எப்படியே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப பொண்ணு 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 பொண்ணுன்னு உருகுனவர் வீட்டுக்கு வந்த உடனே உடம்புனா க்யூர் ஆனதுக்கப்புறமா வந்து அப்படியே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டார். என்ன சொல்கிறாரு, நான் ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையாக இருக்கிறேன், நீ வீடு தானே கட்டிக்கிட்டு இருந்த, எனக்கு என்ன ஹெல்ப் பண்ண அப்படின்ட்டு கேட்டார். அதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா ரெடி. அதாவது எங்கள் ஆயா தாத்தா கிட்ட எதுவுமே இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, எதுவுமே இல்லாமல் இருக்கிறது எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் மட்டும்தான், சரிங்களா? கடனை வாங்கி தான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் எல்லாமே வந்து எங்கள் மாமாவுக்கு தான் எல்லாமே பண்ணாங்க. அவங்களும் ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்காங்க. எதுவும் இல்லாமல் இருந்தால் ஐயோயோ அப்படின்ட்டு பதறிட்டு போயிட்டு நம்ம பண்ணலாம். எங்கள் ஆயா தாத்தாவுக்கே வந்து நல்லாவே நிறையவே பண வசதி இருக்குது, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் எல்லாமே பணம் இருக்குது. அப்போ எப்படிங்க எங்கள் அம்மா போய் பண்ண முடியும், கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். இது ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு எங்கள் ஆயா தாத்தாவும் இப்போ வந்து பேசுறதில்ல. இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம மேலே வீடு கிரகப்பிரவேசம், அதாவது கணபதி ஹோமம் பண்ணும்போது என்னாச்சு, எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து அவங்களா தான் சொன்னாங்க, எங்கள் தாத்தாவே சொன்னார், இப்போ வரைக்கும் நான் உனக்கு எதுவுமே பண்ணது கிடையாது, உனக்கு நான் வந்து ஒரு தாலி எடுத்து தரேன் அப்படின்ட்டு எங்கள் அம்மா கிட்டத்தட்ட எப்போ பதினோரு வருஷமாக பன்னெண்டு வருஷமாக கழுத்தில் தாலி இல்லாமல் வெறும் மஞ்சள் கயிறு மட்டும்தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்க சொன்னதால் எங்கள் அம்மா ரீசெண்டாக போயிட்டு கேட்டதுக்கு, இன்ன போய் கேட்டதுக்கு எங்கள் அம்மாவை என்ன சொன்னாங்க, யாரடி நீ அப்படின்ட்டு சொல்லி வெளியில் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விட்டாங்க. அவங்கள தான் சொன்னாங்க தாலி எடுத்து தரேன்னு. தாலியோட ச மாடல் சொல்கிறதுக்காக எங்கள் அம்மா போய் எப்போ எடுத்து தரீங்க, இதுதான் மாடலு அப்படின்னு சொல்கிறதுக்காக போயிருந்தாங்க. பக்கத்து வீடு தான், பக்கத்தில் தான் இருக்காங்க எங்கள் ஆயா தாத்தா. போயிருந்தாங்க. அதுக்கு எங்கள் தாத்தா சொல்கிறாரு, நீ யார், யாரடி நீ ஃபஸ்ட்டு, நீ யாருக்கு பிறந்தனே தெரியல அப்படின்ட்டு சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறாங்க. ஒரு பெத்த தகப்பன் இப்படி செய்வாங்களா சொல்லி பார்ப்போம். என்னை பொறுத்த அளவுக்கு சொல்லப்போனால் யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் எந்த ஒரு சுயமரியாதையோட வாழ்ந்தவங்க யாருன்னு சொல்லப்போனால் என் கண் எதிர்க்க எங்கள் அம்மாவும் அப்பாவும் தாங்க. நிறைய பேர் வாழ்ந்திருப்பாங்க, நான் அதெல்லாம் பார்த்தது கிடையாது. நான் ஒரு காலத்தில் எங்கள் அம்மா பேச்சை கேட்காம ஓவராக ஆடிக்கிட்டு இருந்தேன். ஓகேவா? அது வந்து வயசு கோளாறு சொல்லலாம். அம்மா பேச்சு கேட்காம ஆடிக்கிட்டு இருந்தேன். அதுக்குண்டான நான் பலனும் நான் கிடச்சிருச்சு எனக்கு. கடவுள் அதுக்குண்டான பலனும் கிடச்சிது. அதுக்கப்புறமா தான் எங்கள் அம்மாவை பற்றினா, அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறமா, கல்யாணம் ஆகி நான் திருந்தாமல் கொஞ்ச நாள் வரைக்கும் ஆடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் எங்கள் அம்மாவை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அம்மா இப்படி தான், இந்த மாதிரி டைப்பு. எங்கள் அப்பா ஏன்னா எனக்கு அப்போத்துலேருந்தே எங்கள் அப்பாவை தான் பிடிக்கும், எங்கள் அம்மா பிடிக்காது. ஏன்னா ஏன் பிடிக்காதுன்றத சொல்கிறேன். எங்கள் அம்மா மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் காரணமே தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அம்மாவுடைய அருமை புரிஞ்சுது. ஓகேவா? நான் வாழ்க்கையில் அடிபட்டப்போ கூட சரி, எனக்கு கைத்துணையாக இருந்தது எங்கள் அம்மா மட்டும்தான். அந்த மாதிரி ஏன் எங்கள் ஆயா தாத்தா எங்கள் அம்மாவுக்கு கை கொடுக்கலன்றது தான் எனக்கு உண்டான ஒரு ஆதங்கம். ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது எல்லாமே. நம்ம என்ன தான் சரிஞ்சிட்டாலும் சரி, நம்ம எவ்வளோ வசதியாக இருந்தாலும் சரி, சரிஞ்சு விழுந்துட்டாலும் சரி, நம்ம தாய் நமக்கு எப்போவுமே கூடயே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க தாயே கிடையாது என்னை பொறுத்த அளவுக்கு. சரிங்களா? ம் எப்பவுமே வந்து எங்கள் அம்மாவுக்குன்னு சொல்லப்போனால் ஏதாவது நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்கு நான் எதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் இப்போதைக்கு பண்ணுற பண்ணுற அளவுக்கு சோர்ஸ் எதுவுமே கிடையாது. எங்கள் அம்மா பற்றி நான் சொல்லிட்டேங்க. ஓகேங்களா? இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய். சொல்லும் போதே கண்ணு கலங்குது. ஓகே, பாய்.